Chennai Super Kings Rajasthan Royals அணிகளுக்கு இடையிலான வீரர்கள் பரிமாற்ற ஒப்பந்தம் கையெழுத்தாகியிருக்கு. இந்த ஒப்பந்தம் அமலுக்கு வரதுக்கு நாற்பத்தி எட்டு மணி நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த நாற்பத்தி எட்டு மணி நேரம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அதிகாரப்பூர்வமா Ravindra Jadeja சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியிலிருந்து அடுத்ததா ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்குள்ள என்ட்ரி கொடுக்க போறாங்க. இது நம்மள பெரும்பாலானவர்களுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஆனா அதற்கு பின்னணியில நிறைய காரணங்கள் இருக்கு. அது என்னென்ன அப்படிங்கிறதுக்கான ஒரு சின்ன ரீகேப்பும், இதுக்கப்புறமா வந்து ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியோட எதிர்காலமும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியோட எதிர்காலமும் இப்ப டிரான்ஸ்பர் செய்யப்பட்ட வீரர்களோட எதிர்காலமும் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற விஷயத்தையும் தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். முதல்ல இந்த டிரான்ஸ்பர் பத்தின ஒரு சின்ன ப்ராசஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். பொதுவா வந்து ஐபிஎல்லோட ஏலம் நடக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வீரர்கள் ஒரு அணியிலிருந்து இன்னொரு அணிக்கு மாற்றப்படுறது அப்படிங்கிறது காமனா நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். இவ்வளவு ஏன் நம்ம வந்து நிறைய சொல்லணும் அப்படின்னா, ஹர்திக் பாண்டியா கூட மும்பை இந்தியன்ஸ் அணியில இருக்கும்போது அங்கிருந்து குஜராத் டைட்டன்ஸ் அப்படின்னு புது அணி வந்ததும் அங்க போறாங்க. ரெண்டு சீசன் அந்த டீமுக்காக விளையாடுறாங்க. மறுபடியும் வந்து மும்பை இந்தியன்ஸ் அணி எங்களுக்கு வந்து ஹர்திக் பாண்டியா வேணும் அப்படின்னு குஜராத் டைட்டன்ஸ் அணியை அப்ரோச் பண்ணி அவங்க கிட்ட வந்து ஒரு ட்ரேட் டீல் பண்றாங்க. அப்படிதான் மறுபடியும் ஹர்திக் பாண்டியா மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு வந்தாங்க. இதுதான் அண்மை காலத்துல ஐபிஎல்ல நடந்த ஒரு மிகப்பெரிய ட்ரேடிங்கா பார்க்கப்பட்டது. இதற்கு அடுத்தபடியாக தான் இப்ப Ravindra Jadeja சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியை விட்டு வெளியே போகிற விஷயம் அப்படிங்கிறது பார்க்கப்படுது. இதற்கு மிக முக்கிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கடந்த சில சீசன்களா சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி வாங்கினா அடி அப்படி அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா கடந்த சீசனை மட்டும் எடுத்துக்கிட்டா சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி தங்களோட ஐபிஎல் வரலாற்றிலேயே இல்லாத அளவுக்கு டேபிள்ல கடைசி இடத்தை வந்து பிடிச்சிருந்தாங்க. அதுவும் வந்து அந்த அணியோட கேப்டனா இருந்த ருத்ராஜ் கெய்க்வாட் சீசன்ல பாதியிலேயே வந்து காயம் காரணமா வெளியேறாங்க. மறுபடியும் மகேந்திர சிங் தோனி கேப்டன் ஆகிறாரு. இதெல்லாம் நடந்தும் கூட வந்துட்டு என்ன பண்ணாலுமே வந்து இதுக்கு மேல இந்த அணியை வந்து என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் தான் ரசிகர்கள் மனசுல இருந்தது. நிறைய சேஞ்சஸ் கொண்டு வந்தாங்க, நிறைய புது வீரர்களை உள்ள கொண்டு வந்தாங்க. ஆனாலுமே அவங்களால டேபிள்ல அந்த கடைசி இடத்தை மட்டும்தான் பிடிக்க முடிஞ்சது. ஆனா அதே சீசன்ல டேபிள்ல சிஎஸ்கேக்கு முன்னாடி, அதாவது ஒன்பதாவது இடத்துல இருந்த அணி தான் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி. அந்த அணியுமே வந்து மரண அடி தான் வாங்கியிருந்தாங்க போன ஐபிஎல்ல. சின்ன நூலிலை வித்தியாசத்துல தான் அவங்க வந்து டேபிள்ல ஒன்பதாவது இடத்தை பிடிச்சு சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி பத்தாவது இடத்தை பிடிக்க வேண்டிய சூழல் உருவாகி இருந்தது. ஸோ இப்படிப்பட்ட ரெண்டு அணிகளுக்குள்ள நடக்கிற இந்த டிரான்ஸ்ஃபர் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒன்றா தான் ஆரம்பத்துல இருந்தே பார்க்கப்பட்டது. குறிப்பா மகேந்திர சிங் தோனிக்கு அப்புறமா சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியோட விக்கெட் கீப்பரா யார் இருக்க போறாங்க அப்படிங்கிற கேள்விக்கு விடை காணக்கூடிய விஷயமா இந்த டிரான்ஸ்ஃபர் இருக்கும் அப்படின்னும் சொல்லப்பட்டது. இதற்காக முதல் சாய்ஸா அவங்க வந்து சஞ்சு சாம்சன் கிட்ட தான் வந்து ஆரம்பத்துல இருந்தே பேசினாங்க. ஏன்னா சஞ்சு சாம்சனுக்கு ஏற்கனவே ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி கூட ஒரு சின்ன முரண்பாடு அப்படிங்கிறது ஏற்பட்டிருந்தது. குறிப்பா கடந்த சீசன்ல சஞ்சு சாம்சன் பாதி போட்டிகள்ல மட்டும்தான் விளையாடினாரு. எஞ்சி இருந்த போட்டிகள்ல அந்த அணியோட கேப்டனா ரியான் பராக் செயல்பட்டாரு. அந்த ரியான் பராக்கோட செயல்பாடுகள் அப்படிங்கிறது ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியோட நிர்வாகத்துக்கு ஒரு சின்ன பாசிட்டிவ் இம்ப்ரெஷனை உருவாக்குனதாகவும், அதனால ரியான் பராக்கே நம்ம ஏன் கேப்டனா யூஸ் பண்ணிக்க கூடாது இதுக்கப்புறம் அப்படிங்கிற மாதிரியான ஆலோசனைகள் எல்லாம் நடந்ததாகவும் தகவல்கள் வெளியாச்சு. இதற்கு எல்லாத்துக்கும் வலு சேர்க்கும் விதமா அந்த அணியோட மென்டாரா இருந்த ராகுல் டிராவிடுமே வந்து நான் இதுக்கப்புறம் அந்த அணி கூட செயல்பட போறதில்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு அறிவிப்பை வெளியிட்டு இருந்தாங்க. இது எல்லாத்துக்கும் பின்னணியில அந்த மேனேஜ்மெண்ட் இஷ்யூ அப்படிங்கிற விஷயம் தான் வந்து பேசப்பட்டது. இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கிறப்ப இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா அந்த அணியில இருக்கிற வீரரான எஸ்எஸ்வி ஜெய்ஸ்வால் எனக்கு தான் கேப்டன்சி வேணும், நான் ரொம்ப நாளா இருக்கேன், இந்தியன் டீமுக்காகலாம் விளையாடிட்டு இருக்கேன், ஆனா என்னை விட்டுட்டு ஏன் ரியான் பராக்குக்கு ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரி கோவத்துல இருக்காருன்னு தகவல்கள் வெளியாச்சு. ஒரு வழியா வந்து எஸ்எஸ்வி ஜெய்ஸ்வாலையும் சமாதானப்படுத்தின ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி கண்டிப்பா உங்களுக்கான பதவி உங்களை தேடி வரும் அப்படின்லாம் சொல்லியிருந்ததாகவும் தகவல்கள் வெளியாகி இருந்தது. இன்னொரு பக்கம் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியை பார்த்தோம் அப்படின்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அவங்களுக்கு தோனிக்கு அடுத்த விக்கெட் கீப்பர் யாரு அப்படிங்கிற தேடுதல்ல தான் வந்து சஞ்சு சாம்சன் பெயரை வந்து உள்ள கொண்டு வராங்க. அது வந்து ஒரு இந்திய விக்கெட் கீப்பரா இருக்கணும் அப்படிங்கிறதும் அவங்களோட பிரதானமான விஷயமா பார்க்கப்பட்டது. ஸோ இது எல்லாத்துக்கும் பொருந்தக்கூடிய ஒருத்தர் அப்படிங்கறனால தான் சஞ்சு சாம்சனோட பெயர் வந்து அவங்களோட பட்டியலில் முதல் இடத்துல இருந்தது. அதற்காக சஞ்சு சாம்சன் கிட்டையும் பேசும்போது அவரும் ஓரளவுக்கு ஓகே ஆனாலும் இந்த ட்ரேடை எப்படி கொண்டு போறது அப்படிங்கிற விஷயம் தான் வந்து இங்க மிகப்பெரிய ஃபேக்டரா உருவாக ஆரம்பிச்சது. ஏன்னா சஞ்சு சாம்சனோட விலை அப்படிங்கிறது பதினெட்டு கோடி ரூபாயா இருக்கு. அப்ப அந்த பதினெட்டு கோடி ரூபாய்க்கு ஈக்குவலான பிளேயரை தான் வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி ட்ரேட் பண்ண முடியும் அப்படிங்கிறது இங்க முக்கியமான விஷயமா இருந்தது. ஸோ அப்படி பார்க்கும்போது சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில பதினெட்டு கோடி ரூபாய்க்கு இருந்தது ரெண்டு வீரர்கள். ஒன்னு பார்த்தோம் அப்படின்னா அந்த அணியோட கேப்டனான ருத்ராஜ் கெய்க்வாட், இன்னொருத்தர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா Ravindra Jadeja. ஸோ இவங்க ரெண்டு பேரையும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி எந்த காரணத்துக்காகவும் விட்டு தர மாட்டாங்க அப்படின்னு எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி இன்னொரு டீல் என்ன வச்சாங்க அப்படின்னா ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி, சரி அப்போ ஒன்னு இல்லை ரெண்டு பிளேயரா வந்துட்டு எங்களுக்கு இந்த பதினெட்டு கோடி ரூபாயை மேட்ச் பண்ற மாதிரி கொடுங்க அப்படின்னு கேட்டாங்களாம். ஸோ அந்த சமயத்தில் அடிபட்ட பெயர்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்று வந்து சிவம் துபே, இன்னொன்று வந்து ரவிச்சந்திரன் அஸ்வின். இந்த விஷயங்கள் எல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும் போது தான் அஸ்வின் வந்து உங்க பிரச்சனைக்கே நான் வரலப்பா அப்படிங்கிற மாதிரி ஐபிஎல்ல இருந்தும் ரிட்டைர்மெண்ட் அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்தாங்க. ஸோ அந்த டீல் அப்படிங்கிறத வந்து ப்ராசஸ் பண்ண முடியாம போயிடுச்சு ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியினாலையும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியினாலையும். ஸோ இது நிறைய நாள் வந்து பேச்சுவார்த்தைகள் போயிட்டே இருந்தது. இதற்கு நடுவில் வந்து சஞ்சு சாம்சனுக்கு இன்னும் பல அணிகள் வந்து வலை வீச ஆரம்பிச்சாங்க. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி வந்து என்ன பண்ணியாவது சஞ்சு சாம்சனை தங்களோட டீமுக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறதுல முனைப்பு காட்ட ஆரம்பிச்சாங்க. சிஎஸ்கே வந்து இந்த டீல் வேண்டான்னு சொல்லிட்டாங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்க வந்து சஞ்சு சாம்சனை வாங்கிக்கிறோம் அப்படின்னு அவங்க உறுதிபட தெரிவிச்சாங்க. அதற்காக வந்து தங்கள் அணியிலிருந்து நீங்க யாரை கேட்டாலும் நாங்க கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கோம் அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. இதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அந்த அணியிலுமே வந்து ஒரு கேப்டனுக்கான நீடு இருக்கு, ஒரு விக்கெட் கீப்பருக்கான நீடு இருக்கு, அதுக்கப்புறம் ஒரு பவர் ஹிட்டிங் பேட்டர் ஓப்பனிங்ல இறங்க வேண்டிய தேவை அப்படின்னு நிறைய விஷயங்கள் வந்து அவங்க கிட்டயும் லேக் இருக்கிறனால இது எல்லாத்தையும் சஞ்சு சாம்சன் ஃபில் பண்ணுவாரு அப்படிங்கிற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணனால தான் சஞ்சு சாம்சனை அவங்களும் கேட்டிருந்தாங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய அணிகள் அடுத்தடுத்து சஞ்சு சாம்சனை கேட்க ஆரம்பிச்சதும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி வந்து என்ன விலை கொடுத்தாவது அவரை நம்ம எப்படியாவது வாங்கிடணும் அப்படிங்கிற முடிவுக்கு வந்து தான் இப்போ ரவீந்திர ஜடேஜாவை வந்து அந்த ட்ரேடுக்குள்ளே கொண்டு வந்திருக்காங்க. இதற்காக ரவீந்திர ஜடேஜா கிட்டேயும் அவங்க வந்து பேசிட்டாங்க. ரெண்டு பேருமே தரப்புல இருந்து இதற்கான ஒப்பந்தங்களும் கையெழுத்தாயிடுச்சு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஒப்பந்தங்கள் தான் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்குள்ள அமலுக்கு வரும் அப்படின்னு சொல்லப்படுது. இதுக்கு நடுவில் யாருமே எதிர்பார்க்காம நடந்த ஒரு ட்விஸ்ட் தான் சாம் கரன் உள்ள வந்த விஷயம் அப்படிங்கிறது. ஏன்னா பதினெட்டு கோடிக்கு பதினெட்டு கோடி சரியா போச்சு. அப்ப சாம் கரன் ஏன் உள்ள வரணும் அப்படிங்கிற கேள்வி நிச்சயமா நமக்கு எழும்ல. இதற்கு காரணம் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி தான். ஏன்னா சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி வந்து ரொம்பவே மும்முரமா இருக்காங்க சஞ்சு சாம்சனை தங்களோட அணிக்கு கொண்டு போறதில்ல அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்ட ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி அடுத்தடுத்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு போட ஆரம்பிச்சாங்க. அதாவது நீங்க வந்து எங்களுக்கு ஏன் வந்து டெவால் ப்ரூவிஸை கொடுக்கக்கூடாது, எங்களுக்கு வந்து ஏன்னா சஞ்சு வந்து ஓப்பனிங்ல இறங்கக்கூடிய ஒரு வீரராக இருக்காரு, ஒன் டவுன்ல கூட இறங்குவாங்க, பவர் ஹிட்டர். ஸோ எங்களுக்கும் அந்த மாதிரி ஒரு பவர் ஹிட்டரோட தேவை இருக்கு. நீங்க வந்து ஜடேஜாவை கொடுக்குறீங்க ஓகே, ஆனா அவரை வந்து நாங்க முன்வரிசையில இறக்கி விளையாட வைக்க முடியாதுல்ல, அதனால வந்து நீங்க ஏன் ப்ரூவிஸை கொடுக்கக்கூடாது அப்படின்னு ஒரு சின்ன தூண்டில போட்டிருக்காங்க. அட சாமி, எங்களால் ப்ரூவிஸ்லாம் கொடுக்க முடியாது, ஏன்னா எங்களுக்கு இப்போ அவர் வந்து ஒரு கீ பிளேயராக இருக்காரு டீம்ல, சர்வதேச கிரிக்கெட்லேயும் வந்து ஜொலிக்கக்கூடிய ஒரு வீரராக இருக்காங்க, அப்படி இருக்கிற வீரரை நாங்கள் எப்படி உங்களுக்கு விட்டு தருவோம், அதுக்கு பதிலாக நீங்கள் வேணா சாம் கரனை வச்சுக்கோங்க அப்படின்னு ஒரு எக்ஸ்ட்ரா ஆப்ஷனாக தான் வந்து சாம் கரனை வந்து கொடுக்கறதுக்கு சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி ஒத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது சாம் கரன் அப்படிங்கிற விஷயத்தை பொறுத்த வரைக்கும் மட்டும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதனால சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு வந்து மிகப்பெரிய பாதகங்கள் எதுவுமே உருவாக போறதில்லை அப்படிங்கிறதா நிதர்சனமான உண்மை. ஏன்னா சாம் கரன் முதல்லயே வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்காக விளையாடினாரு, அதுக்கப்புறம் அங்கிருந்து போய் பஞ்சாப் அணிக்கு விளையாடினாங்க, மறுபடியும் இப்பதான் வந்து அவர் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்குள்ள ரீஎன்ட்ரி கொடுத்தாங்க. முதல்ல விளையாடின, அதாவது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவர் சென்னை சூப்பர் கிங்ஸ்க்கு விளையாடினாங்கல்ல, அப்ப இருந்த சாம் கரனுக்கும் இப்ப கடைசியா விளையாடின சாம் கரனுக்கும் வந்து பெர்ஃபார்மன்ஸ் வைஸ் நம்மளால நிறைய வித்தியாசங்களை பார்க்க முடியும். அப்ப வந்து சுட்டி குழந்தை அப்படின்னு எல்லாருனாலையும் செல்லமா அழைக்கப்பட்டாரு, நிறைய விக்கெட் டேக்கிங் பவுலரா இருந்திருக்காரு. ஆனா இப்ப அவர் கடைசியா விளையாடின சீசனை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவர் வந்து எல்லா பொசிஷன்லயுமே வந்து ட்ரை பண்ணி பார்த்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி. சில பொசிஷன்ல அவரால் நல்லா விளையாட முடியாது, பேட்டிங்லாம் வந்து பண்ணி கொடுத்தாரு சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு. ஆனா பவுலிங் அப்படின்னு வரும்போது விக்கெட் ஒரு பக்கம் எடுக்கக்கூடியவராக இருந்தாலும் ரன்களை வாரி வழங்கக்கூடிய ஒருத்தராகவும் வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில சாம் கரன் இருந்திருக்காரு கடந்த சீசன்ல. இதுதான் வந்து அதோட டேட்டா பேஸ்ல இருந்து நம்ம எடுத்த தகவலா இருக்கு. ஸோ இப்படி டி டுவெண்ட்டியில் ரன்னை வாரி வழங்கக்கூடிய ஒரு பிளேயரை நம்ம ஏன் வச்சுட்டு இருக்கணும்? ஸோ அவரை வந்து நம்ம வந்து ட்ரேட் பண்ணோம்னா அதன் மூலமாக நமக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட தொகை வந்து லாபம் கிடைக்குமே அப்படிங்கிற மாதிரியும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி வந்து ஒரு பிளானை போட்டதா சொல்லப்படுது. இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ அந்த சாம் கரனுக்கான தொகை இருக்குல்ல, அது வந்து சென்னை சூப்பர் கிங்ஸோட பர்ஸ் வேல்யூல ஆட் ஆயிடும். அப்போ அவங்க வந்து அதை தங்களோட மினி ஏலத்துக்கு பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறதும் சென்னை சூப்பர் கிங்ஸ்க்கு ஒரு ப்ளஸ் பாயிண்டா பார்க்கப்படுது. ஆனால் இது எல்லாத்துக்கும் நடுவில் ஒரு மிகப்பெரிய மைனஸாக பார்க்கப்படக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு பக்கம் ரவீந்திர ஜடேஜா, இன்னொரு பக்கம் சஞ்சு சாம்சன், இவங்க ரெண்டு பேரையும் நிறுத்தி வச்சா இதுல யார் வந்துட்டு நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க, எப்படி வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ் இப்படி ஒரு முடிவை எடுத்தாங்க அப்படிங்கிற கேள்வியும் எழாம இல்லை. ஏன்னா சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியோட இக்கட்டான சூழல் எல்லாத்துலேயுமே ரவீந்திர ஜடேஜா அந்த அணி கூடயே இருந்திருக்காங்க.
நிறைய விஷயங்கள் வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி அச்சீவ் பண்றதுக்கு அவர் காரணமாக இருந்திருக்காரு. குறிப்பா சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு அந்த ஐந்தாவது கோப்பை அப்படிங்கிறது கிடைக்கிறதுக்கு காரணமே வந்து ரவீந்திர ஜடேஜா தான். ஏன்னா அவர் இல்லாமல் அந்த கோப்பை அப்படிங்கிறது நிச்சயமா சாத்தியம் ஆகி இருக்காது அப்படிங்கிறது ரசிகர்கள் எல்லாருக்குமே தெரியும். கிரிக்கெட்டை பற்றி தெரிஞ்ச எல்லாருமே வந்து அது புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு வீரரை ஏன் வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி விட்டு தராங்க அப்படிங்கிறதா இங்கே ஒரு மில்லியன் டாலர் கொஷினாக இருக்கு. அதுக்கு காரணம் என்ன சின்னதாக சொல்லணும் அப்படின்னா, ரவீந்திர ஜடேஜா இன்னும் எத்தனை வருஷத்துக்கு விளையாடுவாருன்னு தெரியாது. மிஞ்சி மிஞ்சி போனால் ஒன் ஆர் டூ இயர்ஸ் வந்து அவர் ஐபிஎல் விளையாடலாம். அதுக்கப்புறம் அவர் ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணாரு அப்படின்னா அந்த சமயத்தில் ஒரு மிகப்பெரிய வேக்யூம் உருவாகும். அதை வந்து ஃபில் பண்றதுக்கு இன்னும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி கஷ்டப்படணும் அப்படிங்கிற ஒரு காரணம். இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா அடுத்த ஐந்து முதல் பத்து ஆண்டுகளுக்கான அணியை கட்டமைக்கணும் அப்படிங்கிறதும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியோட ஒரு கோலா இருக்கு. ஸோ அப்படி ஒரு லாங் டேர்மா பார்க்கும்போது அதற்கு ஜடேஜா ஃபிட் ஆக மாட்டாரு அப்படிங்கிறதுனால தான் ஒருவேளை சஞ்சு சாம்சனை கொண்டு வந்தா அந்த இடம் வந்து ஃபில் ஆயிடும் அப்படிங்கிற காரணத்தை வச்சுதான் இந்த ட்ரேடுக்கு வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி ஓகே சொன்னாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா ரவீந்திர ஜடேஜாவோட இடத்துல சஞ்சு சாம்சனை வச்சு பார்க்கறதுக்கு ரசிகர்கள், சிஎஸ்கேவோட ரசிகர்கள் வந்து ஏத்துப்பாங்களா அப்படிங்கிறதும் இங்க ஒரு மிகப்பெரிய கேள்வியா பார்க்கப்படுது. ஸோ இத்தனை கேள்விகளுக்குமான பதில் அப்படிங்கிறது முதல்ல இந்த ட்ரேடு வந்து அதிகாரப்பூர்வமாக வெளியாகணும், அங்க முடியும். இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா அடுத்த ஐபிஎல் சீசன் ஆரம்பிச்சு அதுல இவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதும் வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் நமக்கு தெரிய வரும். இதுல ரவீந்திர ஜடேஜாவோட ரசிகர்களுக்கு ஒரு சின்ன சந்தோஷம் தரக்கூடிய ஒரு விஷயமா அமைய போறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு ரவீந்திர ஜடேஜா போகும்போது அவர் அந்த அணியோட கேப்டனா நியமிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா தகவல்கள் வெளியாகி இருக்கு. ரவீந்திர ஜடேஜாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில வந்து தோனிக்கு அடுத்ததா வந்து கேப்டன் அப்படின்னு அதிகாரப்பூர்வமா அறிவிக்கப்பட்ட வீரரா அவர் தான் இருந்தாங்க. அதற்கு முன்னாடி சுரேஷ் ரெய்னா இருக்கும்போது கூட தோனி விளையாடாத போட்டிகள்ல ரெய்னா வந்து கேப்டனா இருந்திருக்காங்க. ஆனா இதுக்கப்புறம் தோனி வந்து கேப்டனா இருக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லி அதிகாரப்பூர்வ கேப்டனா அறிவிக்கப்பட்ட முதல் வீரர் அப்படின்னா அது வந்து ரவீந்திர ஜடேஜா தான். ஆனா அந்த சீசன் அவருக்கு சொல்லிக் கொள்ளும்படியாக அமையவில்லை. அவருக்கு ஒரு இன்ஜுரி அப்படின்னு சொல்லி பாதியிலேயே அவர் வந்து அந்த டோர்னமெண்ட்ல இருந்தும் வெளியே போயிட்டாங்க. அது எக்ஸாக்ட்லி ருத்ராஜ் கெய்க்வாட்டுக்கு போன சீசன்ல என்ன நடந்ததோ அதே மாதிரியான ஒரு விஷயம் தான் வந்து ரவீந்திர ஜடேஜாவுக்கும் நடந்திருந்தது. அதுக்கப்புறமா வந்த சீசன்ல தான் வந்து அவர் சூப்பரா விளையாடி சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு கப்பு ஜெயிச்சு கொடுத்தாங்க. ஸோ கேப்டன்சி எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு வரும்போது ஐபிஎல்ல வந்து ரவீந்திர ஜடேஜாவுக்கு வந்து ரொம்ப கம்மியான எக்ஸ்பீரியன்ஸ் தான் இருக்கு. இருந்தாலும் வந்து இத்தனை ஆண்டுகளா வந்து சர்வதேச கிரிக்கெட் விளையாடிட்டு இருக்காரு. ஸோ அதன் அடிப்படையில் வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு பிளேயரா வந்து நிச்சயமா ரவீந்திர ஜடேஜா இருப்பாரு. ஸோ அவரோட வருகை அப்படிங்கிறது பல வகையில வந்து ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு பலனளிக்கக்கூடிய ஒன்றா தான் இருக்கும். குறிப்பா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரியான் பராக், எஸ்எஸ்வி ஜெய்ஸ்வாலுக்கு நடுவுல வந்து ஒரு கேப்டன்சி ரேஸ்க்கான ஒரு போட்டி போயிட்டு இருக்குல்ல. ஸோ அதற்கு வந்து முடிவு கட்டணும் அப்படின்னா இப்போதைக்கு ரவீந்திர ஜடேஜாவை கேப்டனா போடுறதன் மூலமா அந்த பிரச்சனையை ஓரளவுக்கு அவங்களால சமாளிச்சிட முடியும். ஏன்னா ரவீந்திர ஜடேஜா வந்து ஒரு மூத்த வீரர், நிறைய அனுபவம் மிக்க வீரர் அப்படின்லாம் சொல்லி இவங்க ரெண்டு பேரையும் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணலாம்.
ஆனால் இவங்க ரெண்டு பேரில் யாரை வந்து துணை கேப்டனாக நியமிக்க போகிறாங்க அப்படிங்கிற கேள்வியும் வந்து நிச்சயமாக வரக்கூடிய ஒன்று தான். ஸோ இது எல்லாமே வந்து ராஜஸ்தான் ராயல்ஸ் எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கும் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல. அதாவது இந்த ஒப்பந்தம் வந்து இறுதியாச்சு அப்படின்னா. இதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியோட இப்போ வந்து சஞ்சு சாம்சன் உள்ள என்ட்ரி கொடுத்தாரு அப்படின்னா கிட்டத்தட்ட அந்த அணியோட ஒரு டாப் சிக்ஸ் இடங்கள் வந்து ஃபில் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லணும். அதுக்கப்புறம் தோனி வந்து எந்த இடத்துல இறங்குவாரு அப்படிங்கிறது நமக்கு எப்பவுமே இப்போதைக்கு வந்துட்டு ஒரு இதில் இதுதான் வந்து அவர் இறங்கக்கூடிய இடமா இருக்கும் அப்படின்னா ப்ரெடிக்ட் பண்ண முடியாத ஒன்றா தான் இருக்குது. ஏன்னா அவர் வந்து இப்போ இந்த கடந்த காலங்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சூழலுக்கு ஏற்ற மாதிரி இடங்கள் மாற்றி மாற்றி இறங்கி ஏறிட்டு இருக்காரு. அப்போ இன்னும் வந்து முக்கியமாக ரெண்டு இடங்கள் தான் வந்து அவங்க ஃபில் பண்ண வேண்டிய இடங்களா இருக்கும். அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஆறு மற்றும் எட்டாவது இடம். ஸோ இந்த இடத்துக்கு வந்து மினி ஏலத்தில் யாரை சூஸ் பண்ண போகிறாங்க சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி அப்படிங்கிறத பொறுத்து தான் இந்த டீமோட பேட்டிங் பெர்ஃபார்மன்ஸ், பவுலிங் பெர்ஃபார்மன்ஸ் ஓவராலாக இந்த டீம் வந்து பலமானதாக இருக்க போகுதா இல்லை பலவீனமாக இருக்க போகுதா அப்படிங்கிறதும் தெரிய வரும். ஸோ இந்த ஏலம் நடக்கிறதுக்கு இன்னும் கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதம் தான் இருக்குது. ஐக்கிய அரபு அமீரகத்தில் இந்த ஏலம் நடக்கக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அந்த ஒரு மாதத்துக்குள்ள இந்த அத்தனை கேள்விகளுக்குமான பதிலுக்காக நம்மளும் காத்திருப்போம்.